அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறை கருணை, இறை அமைதி என்றென்றும் உண்டாகட்டுமாக. நூல் அறிமுக நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அப்துல் அஜீஸ் ஆலிம் அல்வாஹிதி பேசுகிறேன். நாம் இப்போ பார்க்க இருக்கக்கூடிய ஒரு நூல் திராவிடம் 2.0, திராவிடம் 2.0 தேசத்தின் வழிகாட்டி அப்படிங்கிற நூல் குறித்து பார்க்க போகிறோம். ஷரீஃப் அஸ்கர் அலி அவங்க வந்து தொகுத்திருக்கிறாங்க. இந்த நூல் குறித்து உண்டான சில செய்திகளை நாம் வந்து இப்போ பார்க்க இருக்கிறோம். வெளியீடு இளஞ்செழியன் பதிப்பகம் சென்னையிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து சுமார் ஒரு 64 பக்கங்களை உள்ளடக்கியது. விலை ரூபாய் 100. 64 பக்கத்துக்கு 100 ரூபாய் அப்படின்னாக்கா உள்ள வந்து ஃபுல்லாக வந்து ஆர்ட் பேப்பர், ரொம்ப நல்ல ஆர்ட் பேப்பரு, உள்ள நிறைய ஃபுல்லாக வந்து மல்டி கலரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. நூலை வாசிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான ஒரு அதிருப்தி, ஒரு அசைவு, ஒரு அசூசை இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எழுத்துக்களெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், பேப்பரும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வந்து ரொம்ப இலகுவாக இருக்கும் வாசிக்கிறதுக்கு. உள்ளே போகின்ற பொழுது, நூலுக்குள்ளே போகின்ற பொழுதே ஒரு அற்புதமான வாசகத்தோடு தான் ஆரம்பிக்கிறாங்க. நான் திராவிட பண்பாட்டை சேர்ந்தவன், என்னை திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்கிறேன். அதற்காக நான் ஒரு பெங்காலி அல்லது மகாராஷ்டிரனுக்கு அல்லது குஜராத்திற்கு எதிரானவன் அல்ல. CN Annadurai வந்து 1962 வந்து இந்திய நாடாளுமன்ற மாநிலங்கள் அவையில் அறிஞர் அண்ணா பேசிய உரை அதில் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. இதில் பல இதுக்கு உண்டான பதிப்புரை, அடுத்ததாக வந்து முன்னுரை, அடுத்ததாக வந்து அணிந்துரை இப்படியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. முன்னுரை நிறைய கொடுத்துருக்குறாங்க. இதில் நாம் பார்த்துருக்கக்கூடிய பல செய்திகள் வந்து எல்லாமே வந்து பெரும்பான்மையான, அதாவது திராவிடம் இந்த மண்ணுக்கு வந்ததிலிருந்து இந்த மண்ணுக்கு அது ஆற்றிய சேவைகள்லேருந்து ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து தற்போது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா ஐயா அவங்க வந்து அவர்களுடைய ஒரு அணிந்துரையும் ரொம்ப அற்புதமான ஒரு அணிந்துரையாக இருக்குது. பல நல்ல தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பல செய்திகளும் இதில் வந்து இருக்குது. இவர் வந்து நண்பர் ஷரீப் அஸ்கர் அலி இருக்கிறார் இல்லையா, அதாவது ஒரு அரசியலை எப்படியெல்லாம் வந்து எழுதுனா வந்து மக்கள் வந்து வாசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். இல்லை சில பல கட்டுரைகள், ஒரு 19-20 கட்டுரைகள் இருக்குது, பல புகைப்படங்கள் இருக்குது. எல்லாமே வந்து பல புகைப்படங்களே வந்து பல செய்திகள் வந்து சொல்லக்கூடியதாக நாம் இதில் வந்து பார்க்கிறோம். ஒவ்வொரு விஷயமாக நான் வந்து திரும்பி திரும்ப உள்ள போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒவ்வொரு செய்தியாக நம்ம வந்து இதில் போய்க்கலாம். சரியா?
எல்லாரையும் போலவே நூலாசிரியர் எழுதக்கூடியது 2021 மு.க. ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட அந்த ஒரு பொன்னான தருணத்தை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு அல்லது தமிழ் பேசும் தமிழ் உலகமெங்கும் அல்லது உலகமே ஒரு மன நிறைவோடு பார்த்த ஒரு காட்சியாக அவருடைய அந்த அவர் வந்து பொறுப்பேற்றுக் கொண்ட முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட ஒரு காட்சியை வந்து பார்க்கிறோம். ஆனால் இதில் வந்து இவர் கேட்கக்கூடிய ஒரு ஒரு சீன் வந்து ஒன்று இருக்கு. அதாவது வந்து இந்த முறை கண்டிப்பாக தளபதி வந்துருவார் அப்படிங்கிறதுல இருந்து அவர் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்து வேறு சில பேர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னாக்கா, அவரை வந்து பின்னால் இருந்து இயக்கக்கூடிய சக்திகள் அந்த மாதிரி அப்படிங்கிற சொல்றாரு. ஏன்னா ஷரீஃப் அஸ்கர் அலி அவங்க இருக்கிறாங்க, அது அந்த சக்தி அல்ல, அதுக்கு வந்து இவரே தான் காரணம் அப்படிங்கிறத வந்து இந்த உள்ள இருக்கக்கூடிய கட்டுரைகள் மூலமாக வந்து தெளிவுபடுத்துவதற்கு முயற்சி செய்கிறாரு. துரதிருஷ்டவசமாக அதை வந்து அவர் வந்து தெளிவுபடுத்தவில்லை. ரொம்ப தெளிவாக சொல்கிறார் அந்த. ஏனென்றால் இதில் வந்து நான் படித்ததுலேருந்து புரிஞ்சதை வந்து நான் வந்து சொல்லிடுறேன். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகிலிருந்து தமிழ்நாடு மெட்ராஸ் மாகாணம் தமிழ்நாடாக மாறியதிலிருந்து இப்பொழுது வரைக்கும் இருக்கக்கூடிய இருந்த முதலமைச்சர் குறித்து பல செய்திகள் வந்து அவர் சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆனால் ஒரு ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டுரைகளில் சில செய்திகளை சொல்கின்ற பொழுது, திராவிடம் வருவதற்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் வந்து இந்த தமிழ்நாட்டை வந்து ஒரு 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 குறைந்த அளவிலான வளர்ச்சி பாதையிலேயே கொண்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரியும், அல்லது வந்து திராவிடம் தான் வந்து மிகச்சிறந்த முறையில் வந்து முன்னெடுத்து சென்றது அப்படிங்கிற மாதிரியும் வந்து பேசியிருக்கிறாரு. அப்படி இல்லை அப்படிங்கிறதையும் பின்னால் வரக்கூடிய சில கட்டுரைகள் அவரே சொல்றாரு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாக்கா வந்து அறிஞர் அண்ணா வந்து அவர் பொறுப்பேற்றதிலிருந்து அவர் ஒரு 1.5 ஆண்டு 2 ஆண்டுகளுக்கு அடுத்ததாக வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு ஐயா கலைஞர் அவர்கள் வந்து பொறுப்பேற்கிறாங்க முதலமைச்சராக. ஏராளமான வளர்ச்சி பாதைகள். அந்த திராவிடம் வந்து ஆட்சி கட்டில் அமர்வதற்கு முந்தைய காலகட்டங்களில் நாடு வந்து தமிழ்நாடு வந்து ஒரு சீரழிந்தது அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு ஒரு சில விஷயங்களை வந்து முன்னாடி சொல்றாரு. பின்னாடி சொல்கின்ற பொழுது இந்தியா சுதந்திரம் அடைந்து உருவான பொழுது நவயுக நவபாரத் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேருக்கு பெயர் கொடுத்து பல வளர்ச்சி திட்டங்களை வந்து அவர் செயல்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டுக்கும் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவங்களும் வந்து பல காரியங்களை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க அப்படின்றத சொல்றாங்க. அப்படி சொல்கின்ற பொழுது காமராஜர் ஐயா மற்றும் அவருடைய வளர்ச்சி பணிகள் 20,000க்கு மேல வந்து பள்ளி கல்லூரிகள்லாம் திறந்தது, அணைகள் திறந்தது, காலை உணவு சத்துணவு திட்டங்கள்லாம் கொடுத்ததுன்னு அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அதை சொல்லுகின்ற பொழுது அந்த கிரெடிட்டை எங்கே எடுத்துக்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு திராவிடனாக அவர் அதனை செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடத்துக்கு அதை வந்து சமர்ப்பிச்சு கொடுக்குறாங்க. அது வந்து உள்ளபடியே காங்கிரஸ் அரசினுடைய ஆட்சி. நல்லா விளங்கிக்கணும். சுதந்திர இந்தியாவின் பொழுது அல்லது சுதந்திர இந்தியாவிற்கு முன்பு அல்லது சுதந்திரம் வாங்கிய சற்று காலங்கள் வரைக்கும் ஜமீனுடைய ஆதிக்கம் வந்து மிகுதமாக இருந்திருக்கு. ஜமீனு, பாளையக்காரர்கள், அந்த நிலப்பிரபுக்கள், அந்த சூழ்நிலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறணுமே ஒழிய முற்றும் முழுதாக எல்லாவற்றையும் வந்து ஒழித்து விட முடியாது. அதனால் அதை ஒழிப்பதில் வேண்டுமென்றால் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் வந்து ஒரு வெகு வேகமான வளர்ச்சி பாதையில இருந்திருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிந்துக்கணும். ஷரீஃப் அஸ்கர் அலி வந்து இதில் எழுதுகின்ற பொழுது தொடர்ச்சியை நான் தொடர்ந்து சொல்றேன், ராஜாஜியை தவிர்த்து விட்டு அவர் எழுதுறாரு. காமராஜர் ஐயா, அடுத்ததாக வந்து அண்ணாதுரை வந்து குறைந்த ஆண்டு அப்படிங்கிறனால அவங்கள வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். கலைஞர் ஐயா, அடுத்ததாக வந்து மக்கள் திலகம் என்று மக்களால் போற்றப்படக்கூடிய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள், அடுத்ததாக வந்து மறைந்த முன்னாள் முதல்வர் வந்து ஜெயலலிதா அம்மையார் வரைக்கும் ஒவ்வொருவரும் செய்த வளர்ச்சி திட்டங்கள் எல்லாவற்றையும் வந்து நல்ல முறையில பேசுறார். அதனால் அவர் வந்து இன்னும் 2 கட்டுரைகளை கூடுதல் பக்கங்களை ஒதுக்கி இந்த 2 அல்லது 3 ஆண்டுகள் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையின் கீழாக திமுக அரசு செய்திருக்கக்கூடிய சாதனைகளை பட்டியலிட்டிருக்கலாம் என்பது எனக்கு இருக்கக்கூடிய ஒரு குறை. ஏனென்றால் முதல் கட்டுரையிலேயே ஆதவன் மறைவதில்லை அப்படிங்கிற அந்த கட்டுரைக்கு கீழாக எடுத்த எடுப்பிலேயே வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த ஜெயிக்க போற, வெற்றி கொள்ள போற ஒரு அறிகுறியை பத்தி பேசும்போது அதுக்குண்டான சில கேள்விகளை முன்வைத்து அதற்குண்டான பதிலாகத்தான் இந்த கட்டுரை முழுவதுமாக நம்ம வந்து பார்க்கிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த நூல் முடிகின்ற பொழுது மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஆட்சி நடத்திய ஆட்சியில் நடந்த சில குறைவாகவோ அல்லது கூடுதலாகவோ எது நல்லது இருக்குதோ அதை வந்து பேசியிருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஒன்று. அடுத்தது இரண்டாவதாக சினிமாவை வந்து சினிமாவும் காட்சி ஊடகமும் பத்திரிகை ஊடகமும் யார் கையில இருந்தது தெரியுமா என்று அப்பொழுது குறிப்பிட்டு மறைந்த ஆசிரியர் சோ அவர்களையும் குறிப்பிட்டு வேறு சில ஊடகங்கள் தினமலர், அடுத்ததாக வந்து தி மயிலு, ஹிந்து இப்படின்ற மாதிரி தினமணி போன்ற பத்திரிகைகள்லாம் சொல்லி இவர்களெல்லாம் யாருடைய ஊதுகுழலாக இருந்தார்கள் அப்படின்றதையும் சுட்டி காட்டுறாப்புல. அதெல்லாம் புரியுது. அதுல ஓரளவிற்கு வந்து வெகுஜனத்தினுடைய பார்வையில இருந்தது குமுதமும் தினத்தந்தி நினைக்கிறேன். அந்த இரண்டு பத்திரிகைகளையும் சொல்றாங்க அந்த சமயத்துல. இப்போ அது எப்படி மாறிடுச்சுன்றது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். இப்பொழுது பெரும்பான்மையான ஊடகங்கள் எந்த பார்வையில இருக்கின்றதையும் நாம் வந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. அது குறித்து பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை நாம விளங்கிக்கணும் சரியா? எப்படி திராவிடத்திற்கு ஆதரவான பத்திரிகை ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் சினிமாவில் முதற்கொண்ட பராசக்தியாக இருக்கட்டும் சரி, மந்திரி குமாரியாக இருக்கட்டும் சரி, வேறு பல எஸ்.ஏ. சந்திரசேகர் எடுத்த பல புரட்சி படங்களாக சினிமாக்களாக இருக்கட்டும் சரி, வேறு அந்தந்த காலகட்டத்தில் வந்த சில பல படங்கள் சினிமாக்களாக இருக்கட்டும் சரி, திராவிட கொள்கையை உயர்த்தி பிடித்ததோ அதற்கும் சளைக்காமல் மற்ற ஏனைய, அதாவது இங்க வந்து சனாதன அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அந்த அவர்கள் வந்து தங்களுக்கான ஒரு அஜெண்டாவாக வந்து அதை வந்து கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்க. அதற்கு எந்த இடத்துலையுமே வந்து சளைக்காம திராவிடமும் இயங்கி இருக்குது. திராவிடத்தை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க, அதை வந்து நசுக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து பேச முடியாது. அதுவும் தமிழ்நாட்டில் பேச முடியாது. தமிழ்நாட்டில் வந்து உள்ளபடியே வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பிராமணிய ஊடகங்கள் பத்திரிகைகள்லாம் இருந்திருக்குதுங்கிறது தெரியுது, நல்லாவே தெரியுது. அதன் மூலமாகத்தான் நிறைய செய்திகள் வந்து அதோட வந்து ஆனந்த விகடனையும் வந்து மென்ஷன் பண்ணி இதெல்லாம் இந்த ஊடகங்கள் எல்லாமே இந்த பிராமண சிந்தனையில வந்தது அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க. அதே சமயத்துல அந்த பத்திரிகை துறையில வந்து நம்மளால வந்து சரியான முறையில ஒரு அவங்களுக்கு பதில் கொடுக்க முடியலைங்கிறத ஒரு தோல்வி வந்து ஒரு இக்கனா வந்து கிடைக்குது. ஏனென்றால் முரசொலி, விடுதலை, குடியரசு இது போன்ற பத்திரிகைகள் வந்து வெகுஜன மக்கள்கிட்ட வந்து பெரிய அளவுல வந்து பார்வைக்கு வந்து கிடைக்கலங்கிறது ஒரு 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 பார்வை தெரியுது. ஏனென்றால் இப்பொழுது வரைக்கும் அந்த ஆனந்த விகடன் வந்து இப்போ வரைக்கும் அது வந்து ஸ்டாண்டர்டாகவே வச்சு கொண்டு வர்றாங்க, ஏதோ ஒரு வகையில் அவங்க கொண்டு வர்றாங்க. அதற்கு ஈடாகவோ அதற்கு நெருக்கமாகவோ கூட வந்து இந்த திராவிட சிந்தனையில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் வந்து வர முடியவில்லை அப்படிங்கிறத நாம வந்து ஒத்துக்கொள்ளணும். ஆனால் அந்த சிந்தனைகளையும் தாண்டி காட்சி உலகத்தை பிடிச்சிட்டாங்க. அதை கண்டிப்பா ஒத்துக்கணும்.
எழுத்துத்துறையில பத்திரிகை துறையில வேணா பிராமணிய அந்த ஆதிக்கம் இருந்ததுன்னு சொன்னாலும் இந்த சினிமா ஊடகத்தின் மூலமாக திராவிடம் வந்து பெரிய அளவுல வந்து பலன் அடைஞ்சிருக்குது. மக்கள்கிட்ட வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து கொண்டு போயிருக்கு. அதுல எல்லாம் வந்து கலைஞர் அவர்களுடைய அந்த எழுத்துக்கள், அவருடைய அந்த வசனங்கள் எல்லாம் நிறைய காலம் தாண்டி பார்க்கக்கூடிய பேசப்படக்கூடிய வந்து கருத்துக்களாக இருக்குது. இன்னும் நிறைய சினிமாக்கள், பழைய சினிமாக்கள் 1950 அதற்கு பின்னால் வந்து இருக்கக்கூடிய பல சினிமாக்கள் வந்து பார்க்கின்ற பொழுது அதை வந்து நம்மளால் வந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆக காட்சி ஊடகங்கள் வந்து திராவிடத்து கையில் இருந்துருச்சு. அடுத்ததாக நல்ல செயல்களை, அதாவது மக்களுக்கான தேவைகளை மக்கள் போற்றக்கூடிய ஒரு அரசாங்கமாக ஒவ்வொரு அரசாங்கமே வந்து தமிழ்நாட்டு அளவில் வந்து ஏதேனும் ஒரு வகையில் வந்து மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சிருக்காங்கன்றத காங்கிரஸ் முதற்கொண்டு கடைசியாக இப்பொழுது இருக்கக்கூடிய திமுக அரசு வரைக்கும் மாறி மாறி திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி வருகின்ற பொழுது அதையும் வைக்கிறார். இதில் சொல்லக்கூடிய ஒரு செய்தி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஒரு திராவிட பிம்பத்தோடு இணைக்கிறது என்பது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்ததான் 71, அதற்கு பின்னால் பிரிந்தது தான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் வந்து காங்கிரஸையும், அதாவது ஐயா காமராஜர் ஐயாவையும் இந்த திராவிடனாக உள்ள இணைச்சது அப்படிங்கிறது வந்து சற்று ஒரு நெருடலுக்குண்டான விஷயம். ஏனென்றால் அந்த சமயத்துல வந்து தந்தை பெரியார் அவர்களும் காமராசர் அவர்கள் வந்து சந்திப்பு, ஒருவருடைய வெற்றிக்காக ஒருவர் போராடியது, பிரச்சாரம் பண்ணதெல்லாம் சொல்றாங்க. அதனால ஒரு காமராசர் ஐயா வந்து தனி நபராகவே ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு சிந்தனையாகவே பார்க்கிறார். தந்தை பெரியாரும் தான் அந்த நலவுகளெல்லாம் செஞ்சாரு அப்படிங்கிறத வந்து அது வந்து கொஞ்சம் ஏற்றுக்கொள்வதற்கு சங்கடமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த கட்டுரைகள் வந்து பல இடங்கள்ல வந்து ஒரு சில காட்டமான வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்துவதாக வந்து நான் வந்து பார்க்குறேன். ஆனாலும் மற்றபடியாக பல செய்திகள் வந்து இதில் வந்து நிறைய பழைய நினைவுகளுக்கு உண்டான, அரசியல் நினைவுகளுக்கு உண்டான பல்வேறு செய்திகள் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து இதில் வந்து சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அதுபோல் சோ வந்து திரைப்பட நடிகர், காமெடியர், அவர் வந்த முறை எப்படி, அவர் எந்த அஜெண்டாவில் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான கோணமும் அந்த பார்வையும் ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ஐயா மறைந்த திரு விசு அவர்கள் அவர்களுடைய திரைப்படங்களில் வந்து திராவிடத்துக்கு எதிரான கருத்துக்கள் எப்படியெல்லாம் பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் அவர் சொல்லி காட்டுறாங்க. அதை விடவும் அதிகமான பிராமணர்களுக்கு எதிரான கருத்துக்களும் வந்து வேறு பல சினிமாக்களே நாம் வந்து பார்த்துருக்குறோம். ஸோ இதை வந்து அந்த கண்ணோட்டத்திலே நம்ம பார்த்துக்கிட்டோம்னாக்கா அதனுடைய சூழ்நிலையை வந்து நம்மளால் வந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. சரியா? ஆக ஒட்டுமொத்தமாக இதில் வந்து பல்வேறு வகையிலான ஒரு பட்டியல்களை வந்து போட்டிருக்கிறாங்க. யாருடைய ஆட்சி காலங்களில் வந்து எந்த விதமான நலத்திட்ட உதவிகள்லாம் ஏற்பட்டுச்சு, அதிலெல்லாம் நிறைய செஞ்சிருக்கிறாங்க, நிறைய போட்டிருக்காங்க. கலைஞர் ஐயா போட்டிருந்த சிட்கோ, சிப்காட்டு, TNSPC, civil supply, TASCO, TNSTC, Poompuhar கப்பல் போய் இப்படி நிறைய விஷயங்கள் வந்து போடுறாங்க. அதுபோல் ஐயா காமராஜர் அவர்களுடைய ஆட்சியிலையும் கூட வந்து வெறும் சில, அதாவது ஒரு 10 வருடங்களுக்குள்ளாக 20,000 பள்ளிகள், கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி பள்ளிகள், அதையும் போல வந்து நெய்வேலி நிக்லேட் ஆலை, நீலகிரி இந்துஸ்தான் போட்டோ, கிண்டிய சர்ச்சை, இப்படி நிறைய அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்தது. ஐயா கலைஞர் அவருடைய 67க்கு பின்னாடி வந்து 18 ஆண்டுகால ஆட்சியில் நடந்த பல செய்திகள் இதெல்லாம் நிறைய போட்டிருக்கிறாங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து நான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய இப்போ திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சியில் நான் பார்க்கக்கூடிய சில செய்திகளை சொல்கிறேன், ரொம்ப மன நிறைவாக பார்க்கிறது. ஒன்று, பெண்களுக்கு இலவசமாக இந்த வாகனம் பேருந்து இருக்கு இல்லையா, அதை வந்து விட்டது. இது வந்து கிராமப்புற பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய அளவிலான ஒரு பொருளாதார வலுவை வந்து கொடுக்குது. ஏனென்றால் பல மாவட்டங்களில் ஒரு ஸ்டாப்ல இருந்து இன்னொரு ஒரு நிறுத்தத்துல இருந்து மற்றொரு நிறுத்தத்துல இறங்கினாலே 15 ரூபா வாங்கிடுறாங்க. ஒரு நிறுத்தத்திலிருந்து இன்னொரு நிறுத்தம். அப்போ ஒரு கிராமப்புற பகுதியிலிருந்து நகர்ப்புறத்துக்கு வருகின்ற பொழுது குறைந்தபட்சமாக அல்லது ஒரு சராசரியாக 25 ரூபாய் ஒரு போக்குவரத்துக்கு ஆகுது. போகுவதற்கும் வருவதற்கும் 50 ரூபாய் ஆகிவிடுகிறது. இந்த 50 ரூபாய் என்பது கிராமப்புற பகுதியில இன்றளவிலும் ஒரு நேரத்திற்கான ஒரு குடும்பத்திற்கான இந்த சாப்பாட்டிற்கான செலவினங்கள்ல அது பங்கு வகிக்குது, முக்கிய பங்கு வகிக்குது அந்த 50 ரூபாய் என்பது. இப்படியே ஒரு மாதத்திற்கென்று கணக்கிட்டால் 1500 ரூபாய் வந்து வந்துடுது இல்லையா? அதை வந்து இலவசமாக கொடுக்கின்ற பொழுது இது பெரும்பாலும் வந்து நகரங்கள்ல வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து இந்த முறை வந்து கொஞ்சம் தோல்வி அடைந்ததாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் நகரங்கள்ல வந்து இந்த மாதிரியான இந்த இலவச பேருந்துகளை வந்து மிகுதமாக பார்க்க முடியலை. கிராமங்கள்ல தெரியும், ஒரு நாளைக்கு வந்து காலையில ஒன்று, மத்தியானம் ஒன்று, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து பேருந்துகள் இயங்கும். அதை அனுசரித்து அந்த பெண்கள் வந்து பயன்படுத்திக்கிடுவாங்க. அந்த வகையில ரொம்ப சந்தோஷம். நகரங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து கிடைத்தால் வசதி. அப்படி கிடைத்தால் வசதி. அதே சில பணிபுரியக்கூடிய இடங்கள்ல வந்து அந்த தொகையை கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா வண்டி கிடைச்சி பேருந்து கிடைத்திருந்தால் அந்த தொகை வந்து அவங்களுக்கு வந்து இலகுவாக கிடைச்சது. அதை ஒன்று பார்க்கிறேன். மகளிர் உதவி தொகை கிடைக்கிறது, அதுவும் வந்து பயன்படக்கூடிய மக்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஏனென்றால் எங்கள் குடும்பத்தில் அந்த தொகையை வாங்கி என்னுடைய மகளுக்கு செல்வ மகள் திட்டத்துக்கு நாங்கள் அந்த தொகையை பயன்படுத்துகிறோம். இப்படி நிறைய பேர் வந்து பயன்படுத்துகிறாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். என்ன ஒன்றுனாக்கா இந்த நூலில் வந்து எல்லாருடைய நன்மைகளை மட்டுமே எழுதியிருக்கிறாங்க. சில குறைகளை வந்து எழுதியிருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அல்லது வந்து அவங்க மேலே வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை இவங்க எப்படி எதிர்கொள்கிறாங்க அப்படின்னு போட்டிருந்தா இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். என்றாலும் பழைய திராவிட ஆட்சியுடைய முறைகள் எப்படி இருந்துச்சுங்கிற ஒரு சுருக்கமாக தந்த வகையில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனாலும் குறையாக சொல்றது ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அந்த நிர்வாகத்தன்மை பற்றி இதில் வந்து எழுதப்படவில்லை. அது வந்து அடுத்த பதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னாக்கா இன்னும் கூடுதல் பக்கங்களோடு அதை வந்து வெளியிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது அப்துல் அஜீஸ் சாலிம் அல்வாஹிமி. அஸ்ஸலாமு அலைக்கும்.